வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்றான பங்குனி உத்திரம் பற்றியும் பங்குனி உத்திர புராண வரலாறு பற்றியும் அன்று நாம் வழிபட வேண்டிய முறைகள் பற்றியும் காணலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் முக்கிய விரத நாளாக கடைபிடிப்பது வழக்கம். அதிலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக கொண்டாடப்படுவது தனிச்சிறப்பாகும். இவற்றில் தை மாத பௌர்ணமி தைப்பூசமாகவும், வைகாசி மாத பௌர்ணமி வைகாசி விசாகமாகவும், பங்குனி மாத பௌர்ணமி பங்குனி உத்திரமாகவும், கார்த்திகை மாத பௌர்ணமி திருக்கார்த்திகையாகவும் பெரு விழாக்களாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு பங்குனி உத்திர விழாவை கொண்டாட பக்தர்கள் தயாராகி வருகின்றனர். பல ஊர்களில் இந்த மாதத்தில் திருவிழா நடக்கும் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் பக்தி சிரத்தையோடு விரதம் கடைபிடிக்கும் மாதமாக பங்குனி மாதம் அமைகிறது. பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் ஒன்றாகும். ஆனால் இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்பது பலரும் அறியாத ஒன்றாகும். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். அதாவது தமிழ் மாதங்களில் 12வது மாதமாக வருவது பங்குனி. அதேபோல் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரம். இவை இரண்டும் இணையும் நாள் என்பதால் 12 கரங்களை உடைய முருகப்பெருமானுக்குரிய விரத நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. பங்குனி உத்திரத்தன்று முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுவது வழக்கம். பங்குனி உத்திர வரலாறை பற்றி அடுத்ததாக பார்ப்போம். பங்குனி மாதத்தில் முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, காவடி எடுப்பது, பால் அபிஷேகம் செய்வது இந்த மாதத்தின் மற்றொரு தனிச்சிறப்பாகும். சிவனின் தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரித்து சாம்பலாக்கினார். இதனால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காக சிவன் பார்வதி தேவியை மணந்தார். இந்த நாளில் சிவன் அம்பிகையை திருமண கோலத்தில் அலங்கரித்து வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் போன்றவை நடத்தி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனுடன் ஐக்கியமாக வேண்டும் என்ற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நாளாக பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மதுரையில் திருமணம் நடைபெற்றதாகவும், முருகன் தெய்வயானைக்கு திருமணம் நடைபெற்றதாகவும், ராமர் சீதை மற்றும் ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் சொல்லப்படுகிறது. அதனாலேயே பங்குனி உத்திரத்தன்று கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு கல்யாண விரதம், கல்யாண சுந்தரர் விரதம், திருமண விரதம் என அழைப்பதுண்டு. இந்த நாளில் திருமணமாகாத இளைஞர்களும் கன்னிப்பெண்களும் முருகன் மற்றும் சிவபெருமானை திருமண கோலத்தில் கண்டு தரிசித்தால் அவர்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு எப்பொழுது?
ஏப்ரல் 11ஆம் தேதி தான் பங்குனி உத்திரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மறுநாள் பௌர்ணமி வந்தாலும் உத்திர நட்சத்திரம் முக்கியமானது என்பதால் ஏப்ரல் 11ஆம் தேதியாக பங்குனி உத்திர விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் நாம் சமைத்த உணவுகளை உண்ணாமல் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு முருகனை நினைத்து முருகன் துதிகளை பாடலாம்.
மாலை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்த பிறகு அங்கு கொடுக்கும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம்.
அனைவரும் பங்குனி உத்திர விரதம் மேற்கொண்டு முருகனின் திரு அருளை பெற வாழ்த்துக்கள். நன்றி.